பட்டம் நூல் மாதிரி இருக்கு ஆனா இது பட்டம் நூல் இல்லைங்கன்னா இதுதானா யானு ஆமாங்க இதை வச்சுதான் நம்ம சாரி மேனு பண்றது நாமளே வந்து ஏ டு ஜெட்டு நூல்ல இருந்து எல்லாமே எல்லாமே நூல்ல இருந்து ஜெரிகிலிருந்து எல்லாமே நம்ப யூனிட்டே வச்சிருக்காங்களா யூனிட்லேயே மேனுபேக்சர் பண்ணி சாரியை நாமளே மேனு பண்றோம் ஒரு டூ ஹண்ட்ரட் பிளஸ் லூம்ஸ் நம்ம கிட்ட இருக்கா அதிலேயே மேக்சரிங் அப்படின்னு மேனுபேக்சரிங் காமிக்க மாட்டாங்க கடைசி வரைக்கும் ஏ உங்களோட தறி எல்லாமே நம்ம வந்து உங்களுக்கு லாபமும் இருக்கும் அதே மாதிரி கலர்ஸ் வெரைட்டிஸ் எக்கச்சக்கமா இருக்கும் அந்த அளவுக்கு ஏன்னா இளம்பலியில வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு நாலு சீல அஞ்சு சீலங்கிறாங்க அது மாதிரி ஆஃபரா இல்லைங்களா நம்ம கிட்டே அந்த மாதிரி ஆஃபர் இருக்குங்க ஆயிரம் ரூபாய்க்கு நான் மூணு சாரி தந்துட்டு இருக்கோம் ஆயிரம் ரூபாய்க்கு மூணு சாரிங்களா ஆமா இது பாருங்க ஆனா நம்மளுது பாத்தீங்கன்னா நம்ம டிசைன்ஸும் பக்காவா இருக்கணும் நம்ம குவாலிட்டி பக்காவா இருக்கும் குவாலிட்டி நோ இது எதுவுமே பண்ணல நம்ம எல்லாமே ஹை குவாலிட்டியில ப்ரொடக்ஷன் பண்றோம் அதனால நம்மளால நமக்கு பெஸ்ட் நாங்க பண்ணி தரோம் நம்ம கடையில ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடை வியாபாரிங்களா கொண்டு போய் சேல்ஸ் பண்ற அளவுக்கு சிறிய ஒரு டிசைன்ஸ் இருக்கும் ஆமா இல்லைன்னா நம்ம கிட்ட யூனிஃபார்ம் சாரீஸ் அவேலபிள் இருக்குன்னா 50 to 100 பீஸ் நம்ம கிட்ட எடுத்துக்கலாம்னா எல்லாமே நம்ம கிட்ட ஸ்டாக் இப்ப ரெடியா இருக்குங்கனா ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இந்த கலர் சார்ட்ஸ்லாம் தெரிஞ்சிக்கணும்னா ஸ்கிரீன்ல இருக்கு நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணீங்கனா போடுங்க யூனிஃபார்ம் சாரீஸ் எல்லா கலர் சார்ட்டும் நீங்க வாங்கிக்கலாம் ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட் எம்போ சாரீங்கனா இது வந்து

ஃபுல்லாக நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள் டிசைன்ஸ்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் நேரில் வந்து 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 விசிட் பண்ணி பாருங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாம் அமைச்சிக்கணும் தொழில் பார்த்திங்கன்னா நம்ம நம்ம தொடர்ந்து இருக்கிறோம் இன்றைக்கும் ஒரு ஒரு ஆமாம் ஃபுல்லாக ஃபுல்லாக பேக்ரவுண்டில் உங்களுக்கு தெரியும் இன்றைக்கி எங்கே தாங்க இருக்கும் லீடிங் ஹோல்சேலர்னா சொல்லலாம் வணக்கம்ண்ணா வணக்கம் நல்லா நல்லா இருக்கீங்க நம்ம கடை பேர் அட்ரஸ் அப்படியே சொல்லலாம் பேர் பாத்தீங்களா ஸ்ரீ அனுஷ்கா சில்ஸ்னா இளம்பிள்ளை டு கே நகர் போற வழியில ஹெச்பி பங்க் பக்கத்திலேயே இருக்காங்கண்ணா நம்ம என்னென்ன ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறோம் மேனுபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம் இளம்பிள்ளை சாரீஸ் எல்லாமே நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம்னா நம்ம கிட்ட என்னென்ன ரக சாரீஸ்னா இருக்கு நம்ம கிட்ட பாத்தீங்களா எம்போஸ் ஆல் செல்ஃப் பிரைடல் சாரீஸ் அப்புறம் குபேரப்பட்டு எல்லா ரகமே நம்ம கிட்ட இருக்குங்க எத்தனை வெரைட்டிஸ் எத்தனை கலர்ஸ்னா இருக்கு நம்ம கிட்ட நம்ம கிட்ட ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி கலர்ஸ்க்கு மேல இருக்குங்கண்ணா வெரைட்டிஸ் ஒரு டூ ஃபிஃப்டிக்கு மேல இருக்குண்ணா நம்ம பிளஸ்க்கு மேல இருக்கு கண்டிப்பா இருக்குங்கண்ணா வேணுங்க அப்படிங்கறத நம்ம வந்து செலக்ட் பண்ணி நீங்க எடுத்துக்கலாம் லைவா வந்து நேர்ல வந்ததை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம் லைவ்ல வந்து நேர்ல நீங்க பார்த்து உங்களுக்கு என்ன வேணுமோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ரகங்கள் எல்லாம் எக்கச்சக்கமா இருக்குங்க நீங்க பாக்குறீங்க வீடியோல ஃபுல்லா லைவா இது மாதிரி நேர்ல வந்தீங்கன்னா செலக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ இது மாதிரி எடுத்துக்கலாம் ஆனா நேர்ல வராதவங்களுக்கு எப்படின்னா ஆன்லைன்ல எப்படின்னா சப்போர்ட் கண்டிப்பா நான் ஒரு சாரினாலும் நாங்க ஆன்லைன்ல கொரியர் பண்ணுவோங்க ஒரு சாரினாலும் ஒரு சாரினாலும் எங்கனாலும் ஆல் ஓவர் இந்தியாவே நம்ம வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்கண்ணா எல்லாத்துக்கும் நம்பராக என்ன பார்த்தீங்களா டிசு மீன் ஆகலாம் டிசு மீனா இது பாத்தீங்கன்னா ரேட் பாத்தீங்களா சிக்ஸ் தேர்ட்டி தான்ண்ணா வெறும் சிக்ஸ் தேர்ட்டி தான் எத்தனை டிசைன்ஸ் எத்தனை ஒரு டுவெண்ட்டி டிசைன்ஸ் டுவெண்ட்டி கலர்ஸ் அவைல அண்ணா இது பார்த்தீங்கன்னா முந்திங்ண்ணா இது முந்தி இது வந்து ப்ளவுஸுங்கண்ணா இது டிசைன்டு வரும் இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உடலுங்கண்ணா இது நம்ம கடையில எதை ஆஃபர் தான் எதை தொட்டாலும் ஆஃபர் ஆமாம் சாரீ ஆஃபர் இந்த சேனல் ஆஃபர் ஒன் ப்ளஸ் பை

இதனோட டிசைன்ஸ் தாங்க எல்லாமே ஒன் பிளஸ் ஒன் ஆஃபருங்க ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குங்க எதை நம்ம பார்க்கறது எதை ஓட்டுறதுன்னு தெரியாது இதை இது வேணுமா நீங்கள் எடுத்துக்கலாம் பச்சை கலர் வேணுமா பச்சை கலர் எடுத்துக்கலாம் இதுவே யூனிஃபார்ம் வேணும்னாலும் இருக்கு இல்லைங்களா கண்டிப்பாக நான் எல்லாமே இருக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஆஃபர் ரேட்டு தாங்க ஒன் பிளஸ் ஒன் தாங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு ஆயிரத்தி நானூறுவாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம் ஃபுல்லாக நீங்கள் ஒரு ரீட்டைல் வியாபாரம் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் சரி கண்டிப்பாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க என்னென்ன யூனிட் ஆனால் இதெல்லாம் வந்து ஹோல்சேல் யூனிட் ஹோல்சேலும் பண்ணுறாங்க நான் ஹோல்சேலும் பண்ணுறேன்

எல்லாமே ஸ்டாக் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் இருக்கு அடுத்து நான் இதெல்லாம் என்ன இருக்குன்னா இது எல்லாமே எம்போஸ் தானா எல்லாம் ஃபுல்லா எம்போஸ் எம்போஸ்லாம் ஃபாஸ்ட் மூவிங் நல்லா ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு ஆமாங்கண்ணா

அந்த அளவுக்கு ஃபுல்லா இருக்கு மேரேஜ் காம்பாங்கனா ஒரு சாரி இونو ஓபன் பண்ணிக்கலாம் அண்ணா இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து கல்யாண பொண்ணே கட்டலாங்களா அந்த அளவுக்கு ஆமாங்க நான் பாருங்க சென்ஸ்ா இருக்கு இங்க பாருங்க ஒருங்க கான்ட்ராஸ்ட் பாத்தீங்களா லைட் குடுத்துறோம் பாருங்கனா எல்லாமே வெட்டிங் சாரீஸ் தான் நம்ம வந்து பட்டுக்கு அதிகமான இருக்கு அதெல்லாம் நம்ம ஆனா இது வந்து பல்லுனா பல்லுங்களா ஆமாங்க செம்மைய இருக்க பல்லு டிசைன்ஸ்லாம் ஆமாங்க இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ்ங்களா பிளவுஸ் ஆமாங்க இது வந்து பிளவுஸ் இது வந்து பிளவுஸ் ஆமாங்க அது எல்லாமே உடல்னா உடல் ஆமாங்க ஃபுல்லா டிசைன்ஸ் பாருங்க எவ்வளவு இருக்கு அதே மாதிரி பாத்தீங்கன்னா பார்டரும் பாருங்க எவ்வளவு அழகா யூனிக்கா இருக்கு ஒரு பொட்டிக் லெவல்ல செம்மைய இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஓகே இது அப்படியே வெச்சிருங்க நான் இது பாத்தீங்கன்னா சாஃப்ட் সিল்க் எம்போஸ் டைப்னா சாஃப்ட் সিল்க் எம்போஸ் சில்க் ஆமாங்க இது பாருங்க அப்படியே சில்க் சாரி மாதிரியே ஃபுல்லா ஒரு பட்டு புடவை சில்க் சாரி மாதிரி இருக்கு ஆமாங்க நான் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பொட்டிக் கடை ஒரு டைலர் ஷாப்லாம் வச்சிருந்தீங்க அதே மாதிரி ஒரு ஃபேंसी ஸ்டோர்லாம் வச்சிருந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வருமானத்துக்கு பாத்தீங்கன்னா ஃபுல்லா அந்த எலம்பிளி பட்டு சாரீஸ் அப்படியே வாங்கிட்டு போனீங்கன்னா பாதிக்கு பாதி லாபம் வந்து கிளங்க இதெல்லாம் பாருங்க எவ்வளவு டிசைன்ஸ் இதெல்லாம் இது வந்து பல்லுங்கனா பல்லுங்களா ஆமாங்க இது வந்து ப்ளௌஸ்ங்கனா இது ப்ளௌஸ் இது ப்ளௌஸ் இது ஃபுல்லா உடலங்கனா ஃபுல்லா உடல் ஆமாங்க எவ்வளவு டிசைன்ஸ் எவ்வளவு

பண்றீங்களான்னா கண்டிப்பா நீங்க வந்து 100% प्रॉफिट பண்ணலாம் அடுத்து என்ன சரீஸ்னா இருக்குனா அடுத்து பாத்தீங்கன்னா இதுலயே சாஃப்ட் all silkனா சாஃப்ட் silk all silk ஆமாங்க ஃபுல்லா ஜரி வரும் இதுவும் நம்ம வெட்டிங் லெவல்லே கட்டலாம் இது வெட்டிங் லெவல்லே இது பாத்தீங்கன்னா சோ நமக்கு இது வந்து முந்தி இதுதான் முந்தி எல்லாமே அப்புறம் இது பாத்தீங்கன்னா இது பிளௌஸ்னா இது ஆமா இது ஃபுல்லா அப்படியே உடல் அப்படியே இது

எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி எழுபத்தி இவங்க மேனுபேக்சரிங் யூனிட்ல இருந்து இந்த சாம்பிள்ஸ் யூனிட்டுக்கு எல்லாமே வந்து இருக்குங்க நீங்க நேரில் வரணும்னு நினைச்சீங்கன்னா நேர கிளம்பி வந்து சேலம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தோ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தோ வந்தீங்கன்னா இளம்பல அப்படிங்கிற ஏரியாவுக்கு வந்துருங்க அங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு அப்படியே தெரியலாம் ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க அல்லதுன்னா இவங்களோட காண்டாக்ட் டீடைல்ஸ் அட்ரஸ் லொகேஷன் மேப் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம் நம்ம கடை பேர் பாத்தீங்கன்னா சி அனுஸ்கா சில்ஸ் தான் நாம இப்ப கலெக்ஷன் பார்க்க போயிரோம்ல என்ன ரகம் நான் பார்க்கலாம் ஆனா இது வந்து சாஃப்ட் எம்போஸ்ங்க

இங்க அது ஆன்லைன்ல எப்படி சப்போர்ட் பண்றீங்க ஆனா பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சாரினாலும் ஆன்லைன்ல கொரியர் பண்ணுவோம்னா நமக்கு வந்து இந்தியா மட்டும் இல்ல வேர்ல்டு ஃபுல்லா நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம் வேர்ல்டு ஃபுல்லாமே நம்ம வந்து கொரியர் பண்ணிட்டு ஆமாங்க நான் கீழே தெரிய நம்பருக்கு நம்ம ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டா போடுங்கனா எல்லாமே மெசேஜ் கட சாரி கடலே வந்து விழுகுங்கனா அதல ஓகே ஓகே நான் ஒரு சாரி பிரிச்சு காமிங்க கண்டிப்பாங்கனா இத பாருங்கங்கனா இது ரக பேர் என்ன சொல்றாங்கனு சொன்னீங்க சாஃப்ட் எம்போஸ் சாரி சாஃப்ட் எம்போஸ் ஆமாங்கனா நல்லா ஃபாஸ்ட் மூவ்மென்ட்டான சாரி கண்டிப்பாங்கனா இது எல்லாமே ஃபாஸ்ட் மூவ்மென்ட்ங்கனா இது வந்து

டிசைன்ஸ்க்கு மட்டுமே நாங்க தனியா சார்ஜ் கொடுத்து எடுக்கறோம் ஃபுல்லா வந்து நாமளே ஒரு ட்ரெண்டியான டிசைன்ஸ் வந்து டிசைனருக்கு சார்ஜ் கொடுத்து நாமளே பண்ணி கண்டிப்பா இந்த மாதிரி டிசைன் எங்கயுமே எலம்பிலே கிடைக்காத அளவுக்கு நாங்க பண்ணிட்டு இருக்கோம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கஷன்ல இவங்களோட வாட்ஸ்அப் குரூப் கொடுக்கறோம் அதல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கனா போதும் இவங்களோட டிசைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் அப்டேட் ஆகுதுங்களா இல்ல मंथலி ஒன்ஸ் அப்டேட் ஆகுதா டெய்லி ஒன்ஸ்னா டெய்லி அப்டேட் ஆமா டெய்லிமே அப்டேட் ஆகும் ஓகேனா

ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்கறாங்க இது என்ன ரேட்னா வருது ரேட்லாம் கிட்ட கிட்ட வந்தீங்கனா ஒரு 1500 700 வருங்களா இல்லனா நீங்க நினைக்க தப்பு இது ரேட் வெறும் 1000 தானா வெறும் 1000 தான் ஆமா என்னங்க ஒரு 2000 3000 1000 ரூபாய் அப்படி வரணும் பார்த்தேன் வெறும் 1000 ரூபீஸ் தானா நம்ம நீங்க வீடியோக்கு வரணும் சொல்லிட்டு நாளைக்கு அப்புறம் கஸ்டமர்ஸ் கேட்டாங்கனா கொடுக்காதீங்கள விட்டுறாதீங்க இல்ல இல்ல வாய்ப்பே இல்லங்கனா கண்டிப்பா 1000 தானா ரேட் 1000 ரூபீஸ் இதுல எத்தனை டிசைன்ஸ் எத்தனை கலர்ஸ்ங்க இருக்கு ஆனா இதுலயே 30+ டிசைன்ஸ் இருக்குனா 20+ கலர்ஸ் இருக்கு

செக் பண்ணி எடுத்துக்கலாம் ஒரு பீஸ்னால செக் பண்ணியே அவங்க எடுத்துனானு செக் பண்ணி எடுத்துக்கலாம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா டேமேजेस எதுவுமே இருக்காது நாங்களே செக் பண்ணி தான் வப்போம் ρακல அதனால நீங்க அவங்க வேணும்னால ஒரு டைம் செக் பண்ணி எடுத்துக்கலாம் ஃபுல்லா செக் பண்ணி எடுத்துக்கலாம் ஓகே ஓகே இதகنا பார்க்கலாம் அடுத்த பாக்கறது அதோட வேற லெவல் கலெக்ஷன்ங்க கோட்டஞ்சி கோர்வ sariங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிரீமியம்ான sarees பாருங்க இதெல்லாம் என்ன ரேட்னா வருது செம்ம டிசைனாக இருக்குது அண்ணா இதெல்லாம் பார்த்தீங்களா வெளியில் வந்து டூ தௌசண்ட் வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுங்கண்ணா வெறும் ஆயிரத்தி இரநூறுவா தான் அவ்வளோதாங்கண்ணா ஜஸ்ட் ஃபுல்லாக எந்த சேரீ தொட்டாலுமே நம்ம ஆஃபர் ரேட்டில் கொடுத்துட்டு கண்டிப்பாங்கண்ணா நம்ம கிட்ட எல்லாமே ஆஃபருங்க தானா நம்மகிட்ட எல்லா சேரீயுமே எது தொட்டதே ஆஃபர் தானா ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெனிஃபெக்சருக்கு ரேட்டுக்கே தந்துட்டு இருக்கிறாங்க ஃபுல்லா நீங்க எளம்புள்ளையில எங்க சூப்பர்னாலும் இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ஒரு மெனிஃபெக்சரிகிட்டே தந்துட்டுருக்காங்க இது ஒரு சாரி ஒன்னு ஓப்பன் பண்ணி கேட்டிங்கன்னா ஆ இது பாத்தீங்களானா ரெகுலர் சாரி மாதிரி வராது பார்டர் மட்டும் தனியா தெரியுங்கண்ணா கோட்டஞ்சிங்கிறதுனால உடல் தனியா தெரியும் மத்த சேரீல்லாம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும் இது பார்டர் மட்டும் தனியா கொடுக்கணும் இது வந்து மட்டுமே நீங்க கட்டிட்டு போனீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து சேலையை எடுத்து கொடுக்கும் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா எங்க எடுத்தது அப்படின்னு கேட்பாங்க அந்த அளவுக்கு ஃபுல்லா இருக்கு நம்ம கடையோட பேர் சொல்லுங்கண்ணா அப்படியா நம்ம கடை வந்து ஸ்ரீ அனுஷ்கா சில்சா இளமில்லை டு கே கே நகர் போர்வொகேட் ஆயிருக்கீங்க

குரூப் கொடுத்துருக்குறோம் அதுலயும் நீங்க ஜாயின் பண்ணிக்கங்க இதெல்லாம் என்ன முந்திங்களா ஆனா இது பாத்தீங்கன்னா இது முந்திங்கனா இது வந்து பாத்தீங்கன்னா ப்ளௌஸ்ங்களா இது ப்ளௌஸ் ஆமா இது இது ஃபுல்லா அப்படியே உடல் இது ஃபுல்லா ஆமா நான் உள்ள நடுவுல பாத்தா டிசைன்ஸ்லாம் பக்காவா வரும்னா நம்ம டிசைனர் மட்டுமே தனியா சார்ஜ் கொடுத்து எடுக்கிற யூனிக்கான கலெக்ஷன் மட்டும் நம்ம சி அன்ஸ்கிரிப்ஷன்ல கிடைக்கும் இதுலயே நிறைய கலர்ஸ் வெரைட்டி டிசைன்ஸ் இருக்கு கண்டிப்பா இதல்ல 30 டிசைன்ஸ் 20 பிளஸ் கலர்ஸ் அவேலபிள் இருக்கு நம்ம நம்ம கிட்ட என்ன பார்க்கலாம் அண்ணே இது வந்து பிரைடல் வெட்டிங் கலெக்ஷன் இது பாத்தீங்களா ஆல் செல்ஃப்னு சொல்வாங்க ஆல் செல்ஃப் ஆமா நான் ஃபுல்லா ஜரிகனா ஃபுல்லா ஜரிகனா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வியாபாரத்துக்குலாம் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீமியமான ஒரு வெட்டிங்கு ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வாங்கலாங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெனிஃபேக்சரிங் ரேட்டுக்குங்க கிட்டக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவோட நோக்கமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வியாபாரிங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பயன் பெறணும் அப்படிங்கிறதுக்கோசரம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம இந்த வீடியோ எடுத்து போட்டுட்டுக்கிறோம் ஒரு ஃபேன்சி ஸ்டோர் ஒரு பொட்டி கடை டைலர் ஷாப்லாம் வச்சுக்கிறீங்க கண்டிப்பாக நீங்கள் இவ்வளோக்கு தான் பர்ச்சேஸ் பண்ணணும் இல்லைங்க மினிமம் நீங்க ஒரு ஐயாயிரம் முதலீட்டுல இந்த தொழில் தொடங்கலாம் அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதா இருக்கு பாருங்க எவ்வளவு யூனிக்கான சாரீஸா இருக்கு இதெல்லாம் டிசைன்ஸ் இது வந்து பாத்தீங்கன்னா பல்லு முந்தின்னு சொல்லுவாங்க இது பாத்தீங்கன்னா பிளவுஸ் இதுதானா பிளவுஸ் இதுதான் பிளவுஸ் பிளவுஸ் இது அப்படியே ஃபுல்லா உடலுங்கண்ணா இது ஃபுல்லா உடல் இதுல இதுலயும் கலர்ஸ் டிசைன்ஸ் நிறைய இருக்குங்க மேலும் டீடைல்ஸ்க்கு ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க அல்லது வந்து பாத்தீங்கன்னா கீழ பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க அதுல லிங்க் ஆயிட்டீங்கன்னா போதும் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா டெய்லி ஃபுல்லா அப்டேட் ஆயிட்டே இருக்கும்

கண்டிப்பாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் ஒரு சாரிக்கு லாபம் பண்ணலாம் ஃபுல்லாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பத்து சாரி சேல்ஸ் பண்ணீங்கன்னாவே ஃபுல்லாக லாபம் வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் பக்கமாக சம்பாதிக்கலாம் அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு யுனிக்கான ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் தான் இருக்கு மேலும் டீடைல்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க இதேண்ணேண்ணா அப்போ இருக்குது செம்மையாக இருக்குது டிசைன்ஸ் எல்லாம் இது வந்து பாத்தீங்கன்னா முந்திங்கண்ணா இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுங்கண்ணா ப்ளவுஸ்லாம் ஃபுல்லாக ஜரிகையிலே வரும் ஜரிகை ஜரிகையில் ஜரிகை வரும் ஜரிக்கை வரும் தானே எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ஆக்டர் வேர் பண்ற சாரி தாங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இதெல்லாம் கட்டிட்டு போனா ஊர்ல எல்லாருமே கற்றவங்களை மட்டும்தான் பாப்பாங்க எடுத்து பாத்தீங்கன்னா நம்ம அமரன் படத்துல சாய் பல்லவி கட்டின சாரீங்கன்னா இது ஒரு யூனிக்கான கலெக்ஷன் பேர் வந்து சாஃப்ட் அனுஷ்கா சாரீஸ் ஓகே ஓகே இது நம்ம அனுஷ்கா சில்க்ஸ்ல புதுசா 런치 பண்ணிருக்கோம்னா இதோட ரேட் பாத்தீங்கன்னா 1000 1100 வரைக்கும் சேல் பண்றாங்க நம்ம அனுஷ்கா சில்க்ஸ்ல வெறும் 800 தான் வெறும் 800 க்கு ஆஃபர் ரேட்ல வாங்கிக்கலாம் ஆஃபர் ரேட்ல வெறு 800 தான் இதுல வேணும்னா யூனிஃபார்ம் வேணும்னாலும் வாங்கிக்கலாம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து பாத்துக்கலாம் ஒரு சாரீ ஒன்னு பிரிச்சு காமிங்க பார்க்கலாம் சாய் பல்லவி ஆக்டர் சாய் பல்லவி கட்டின சாரீங்க

இதலயே பாத்தீங்கன்னா கலர்ஸ் டிசைன்ஸ் நிறைய வெரைட்டி இருக்குங்க ஸ்கிரீன்ல இருக்கு நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க ஒரு மெசேஜ் பண்ணுங்க அடுத்து பாத்தீங்களா வேஷ்டி sarees காம்போனா இது பாத்தீங்களா காம்போ பாத்தீங்களா வேஷ்டி matching சட்டை matching sareeனா வெளியிலலாம் பாத்தீங்களா சட்டை தனியா வேஷ்டி தனியா வாங்கனா உங்களுக்கு 2000 மேல எகிறும் நம்ம பட்ஜெட் பட்ஜெட் फ्रेंडலியா 1300 கொடுத்துட்டே இருக்கனோ வெறும் 1300க்கு பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப் ஒரே மாதிரி கட்டிக்கலாங்க பாத்தீங்கன்னா மேட்சிங் matchingல கலக்கணும்னு நினைச்சீங்கனா பாருங்க அருமையான சட்ட வேஷ்டி எல்லாமே வந்து பாத்தீங்க

ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தால் நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரிக்கும் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பட்டு சாரீஸ் மட்டும் இல்லைங்க சில்க் சாரீஸ் எல்லாம் இல்லைங்க காட்டன் சாரி இருக்குது அதே மாதிரி பார்த்திங்கன்னா காட்டன் சாரீஸில் பார்த்திங்கன்னா நிறையா டிசைன்ஸ் ஃபுல் வெரைட்டி இருக்குது அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூனம் சாரீஸ் இருக்குது அது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்கெட்டும் இருக்குங்க ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்கெட் மட்டும் இல்லைங்க அதாவது ஜென்ஸுக்கு யூஸ் பண்ணுற வேஸ்டி கூட நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம் அதே மாதிரி லுங்கி இருக்குங்க ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் பீட் இருக்குது ஆரிய ஒர்க் பண்ண ப்ளவுஸ் பீட் இருக்குது மேலும் டீட்டெயில்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நேராக கிளம்பி வந்து இளம்பில் வாங்க இவங்களோட உங்களோட கான்டெக்ட் டீடைல்ஸ் அட்ரஸ் லொக்கேஷன் மேப் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம் மேலே உங்களுக்கு தெரியலனா ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க ஒரு மெசேஜ் பண்ணி கால் பண்ணீங்கனாவே அட்ரஸ் கைட்னஸ் பண்ணுவாங்க ஃபுல்லா வந்து பாத்தீங்கனா உங்க வீட்டுக்கு தேவையானாலும் சரி சிங்கிள் புடவைனாலும் வந்து பாத்தீங்கனா courier மூலமா வாங்கிக்கலாம் அதே மாதிரி லேடிஸ்லாம் ஒரு வியாபாரம் தொடங்கணும்னு நினைச்சீங்கனா ஐடியா இருக்குது எலம்பல பட்டு சாரீஸ்லாம் அப்படி நினைச்சீங்கனா ஃபுல்லா வந்து ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க மெசேஜ் பண்ணுங்க அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்புல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் மறக்காம நம்ம சேனலுக்கு புதுசா வரவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்க फ्रेंड्सக்கும் யூஸ் ஆட முடிஞ்ச அளவுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க இது போல ஒரு நல்ல ஒரு மெனிஃபேக்சர் வீடியோல சந்திப்போம் மீண்டும் சந்திப்போம் थैंक यू பை பை